அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். ஜூன் 1 2025 முதல் பொதுமக்களின் நிதி வாழ்வில் பல முக்கியமான மாற்றங்கள் நடைபெற இருக்கின்றன. ஜூன் 1 அன்று வீட்டு மற்றும் வணிக எல்பிஜி சிலிண்டர் விலைகள் மாற்றப்படலாம். ஒவ்வொரு மாதமும் முதலாம் தேதி இந்த விலை மேம்பாடு குறைப்பு நடைமுறைக்கு வருகிறது. புதிய EPFO 3.0 system அறிமுகமாகும். இதன் மூலம் PF பணத்தை ATM card மூலம் நேரடியாக எடுத்துக்கொள்ளும் வசதி உண்டு. PF சம்பந்தப்பட்ட சேவைகள் மேலும் எளிமையாகும். ஆட்டோ டெபிட் தோல்வியால் 2 விழுக்காடு அபராதம் விதிக்கப்படும். எரிபொருள் மற்றும் பயன்கள் வாங்கும் போது கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படும். சர்வதேச பரிவர்த்தனைகளிலும் கட்டணங்கள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இனிமேல் இலவச பரிவர்த்தனைகளை தாண்டிய பிறகு அதிக கட்டணம் விதிக்கப்படும். பணம் எடுத்தல் முறையில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஜூன் 6 அன்று நடைபெறும் ரிசர்வ் வங்கி கூட்டத்தில் ரெப்போ விகிதம் குறைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வங்கி FD வட்டிகள் குறையலாம். ஜூன் 1 முதல் இன்வாய்ஸ் எண்கள் கேஸ் சென்சிட்டிவ் அல்லாதவையாக மாற்றப்படும். ஆங்கில எழுத்துக்களில் சிறிது பெரியது எல்லாம் ஒரே மாதிரியாக கருதப்படும். இன்வாய்ஸ் எண்கள் தானாகவே பெரிய எழுத்துகளில் மாற்றப்படும். ஜூன் மாதத்தில் எட்டாவது ஊதிய குழு உறுப்பினர் நியமனம் உறுதி செய்யப்படும். இதனால் ஊதிய உயர்வு, ஓய்வூதிய திட்டங்களில் மாற்றம் உருவாகும். UIDAI வழங்கிய இலவச ஆன்லைன் ஆதார் அப்டேட் சேவை ஜூன் 14 அன்று முடிவடைகிறது. அதற்கு பிறகு 50 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.